சாலையில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே செல்ஃபி எடுப்பதா? பெண்ணுக்கு வலுக்கும் கண்டனம். அடுத்த செவ்வாய்க்கிழமை முதல் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரும் 20 நிறுவனங்கள். Nga Kor Ming தகவல். சிங்கப்பூரில் ரயில் சேவை தடங்கல் வார கடைசி வரை நீடிக்கலாம். மன்னிப்பு கேட்டார் போக்குவரத்து அமைச்சர். பாராங்கத்தியால் தாக்கிய வியட்நாமைச் சேர்ந்த கொள்ளையர்கள் இன்று சுட்டு வீழ்த்திய காவல்துறை. சீனாவில் மேலாளருக்கு பசியாறை வாங்க மறுத்ததால் பெண் ஊழியர் வேலை நீக்கம்.
நாட்டில் 20 வணிக நிறுவனங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை முதல் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருகின்றன. பேரங்காடிகள், சிற்றங்காடிகள், பல்பொருள் விற்பனை கடைகள், சுகாதார மற்றும் அழகு சாதன பொருட்களை விற்கும் கடைகள், மருந்தகங்கள் என மொத்தம் 8000 கடைகளில் அது நடைமுறைக்கு வருகிறது. இத்திட்டத்தில் பங்கேற்றுள்ள 20 நிறுவனங்களில் 99 Speed Mart, Aeon, 7-Eleven, Guardian உள்ளிட்டவையும் அடங்கும் என வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் Nga Kor Ming தெரிவித்துள்ளார். அவற்றில் சில கடைகள் ஏற்கனவே சுய முயற்சியின் பேரில் அதனை நடைமுறைப்படுத்தி இருந்தாலும் அடுத்த வாரம் பேரளவில் அதனை அமல்படுத்துகின்றன. ஒருவேளை வாடிக்கையாளர்கள் சொந்தமாக பைகளை கொண்டு வராவிட்டால் கடைகளில் விற்கப்படும் மறுசுழற்சி பைகளை அவர்கள் வாங்கலாம் என அவர் குறிப்பிட்டார். இத்திட்டத்தின் வழி ஆண்டுக்கு 200 மில்லியன் பிளாஸ்டிக் பைகளை குறைக்க முடியும் என அமைச்சர் கூறினார்.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
தொழிற்சாலைகளில் தொடர் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதாக நம்பப்படும் 2 வியட்நாம் ஆடவர்கள் இன்று அதிகாலை காவல்துறையினரை பாராங்கில் தாக்கியதில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இன்று அதிகாலை 3 மணி அளவில் புக்கெட் பஞ்சோரில் உள்ள தொழிற்சாலையிலிருந்து அந்த ஆடவர்கள் வெளியே வரும்போது பிடிபட்டுள்ளனர். அப்போது பாராங்கத்தியை கொண்டு ரோந்து பணியிலிருந்த போலீசாரை தாக்க முற்பட்ட போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்துள்ளது. இச்சம்பவத்தில் இருவரும் உயிரிழந்ததை பினாங்கு காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா ஹமட் உறுதிப்படுத்தினார்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo KSL Esplanade Mall Bandar Bestari Klang சிலாங்கூரில் 2 6 October வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
நவராத்திரி விழா அம்பிகையை கொண்டாடும் ஒரு விழாவாகும். துர்கா, சரஸ்வதி, லட்சுமி என துர்கையின் 9 வடிவங்களையும் போற்றி வழிபடும் காலமான நவராத்திரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தீமைகள் அனைத்தும் அகற்றக்கூடியதாகும். அதனை முன்னிட்டு இந்த சிறப்புக்குரிய விழா மிக விமரிசையாக மலேசிய திருநாட்டின் தாய் கோவிலான கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலும் ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி பத்துமலை திருத்தலத்திலும் நடைபெறவிருக்கிறது. எதிர்வரும் அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்க உள்ள இந்த கொண்டாட்டம் குறித்து இவ்வாறு விளக்கம் அளிக்கிறார் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா.
ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலில் 3/10/2024 முதல் 15/10/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 13 நாட்களுக்கு நவராத்திரி உபயம் வெகு சிறப்பாக நடைபெறும். கடந்த ஆண்டுகள் எப்படி நடைபெற்றதோ அதேபோல் சிறப்பாக நடைபெறும். அதேபோல் பத்துமலை திருத்தலத்திலும் நவராத்திரி விழா இங்கு இருக்கக்கூடிய 2 ஆலயங்கள் இருக்கின்றன. ஒன்று துர்க்கை அம்மன் கோயில், ஒன்று மீனாட்சி அம்மன் கோயில். இங்கேயும் நவராத்திரி விழா வெகு விமரிசையாக ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோடு நடைபெறும். இந்த 13 நாட்களும் உபயக்காரர்கள் அவர்கள் சிறப்பாக நடத்துவார்கள். அதிலும் எல்லா பக்தர்களும் கலந்து இந்த நவராத்திரி உபயங்களில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீ மீனாட்சி, ஸ்ரீ காஞ்சி காமாட்சி, ஸ்ரீ பத்மாவதி, ஸ்ரீ ராஜ மாதாங்கி என 9 ரூபங்களாய் அம்மன் எழுந்தருளி ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். இன்னிசை நிகழ்ச்சிகளுடன் நடைபெறவுள்ள இந்த நவராத்திரி விழாவில் பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து அம்மனை தரிசித்து வேண்டிய நல்வரங்களை பெற்றுச் செல்லுமாறு ஆலய தரப்பில் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா கேட்டுக்கொண்டார். ரசாயன கழிவுகள் என நம்பப்படும் திரவம் கொண்ட 8 பீப்பாய்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை சுங்கை புலோவின் கம்போங் டேசா அமானில் உள்ள வாய்க்காலில் கண்டெடுக்கப்பட்டது. இரவு 9 மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து சுங்கை புலோ தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்றதாக அதன் செயல்பாட்டு உதவி இயக்குநர் அஹ்மத் முக்லிஸ் மொக்தார் கூறினார். அடுத்த கட்ட நடவடிக்கையை முடிவு செய்வதற்கு முன்னதாக சுற்றுச்சூழல் துறையின் வடிகால் மாதிரிகளின் மதிப்பீட்டிற்காக காத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தொடர்ந்து அந்த இடத்தை கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறினார்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistics. The main nature of the ATS Logistics is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks.
The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the BFI financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
சாலையில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே ஒரு கையில் செல்ஃபி எடுக்கும் பெண்ணின் வீடியோ வைரலாகி கண்டனங்களை பெற்று வருகிறது. எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்ட அந்த வீடியோவை பார்த்தால் அந்த பெண் தனது இடது கையால் கைபேசியை பிடித்துக் கொண்டு செல்ஃபி படமோ அல்லது வீடியோவோ எடுப்பது தெரிகிறது. தனக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கலாம் என்பதை அறியாத அந்த பெண்ணின் செயல் பின்னால் வந்த வாகனத்தில் இருந்தவர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செல்ஃபி எடுக்கும் ஆர்வத்தில் முன்னே போகும் லாரியுடன் சற்று நெருக்கமாகவே அவர் மோட்டார் சைக்கிள் ஓட்டிச் செல்வது பார்க்கும் நமக்கே அச்சத்தை ஏற்படுத்துகிறது. லாரி திடீரென பிரேக் போட்டால் என்னாவது என வலைத்தளவாசிகள் கொந்தளிக்கின்றனர். அதோடு வழிப்பறிக்கு இவரே இடம் கொடுப்பது போல் கையை பக்கவாட்டில் தொங்கவிட்டு செல்கிறார். இதனால் சினமடைந்த இணையவாசிகள் இப்படி பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டு மற்றவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்குமாறு போலீசை வலியுறுத்தி வருகின்றனர்.
ஜலான் ஜோஹோ பாரு ஆயே ஹிதாமில் நேற்று தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து தெருவிளக்கில் மோதியதில் 44 வயது ஆடவர் ஒருவர் பலியானார். விபத்தின் தாக்கத்தில் அந்த ஆடவரின் வாகனம் ஒரு பக்கமாக கவிழ்ந்தது. இந்நிலையில் தலையில் ஏற்பட்ட பலத்த காயத்தினால் அந்த ஆடவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை கூலாய் காவல்துறை தலைமை சூப்பரிண்டென்டன்ட் தன் செங்லி உறுதிப்படுத்தினார்.
சிங்கப்பூரின் கிழக்கு மேற்கு ரயில் சேவையில் ஏற்பட்ட தடங்கள் வார கடைசி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீரான போக்குவரத்து முறைக்கு பெயர் பெற்ற அந்நாட்டில் திட்டமிடப்படாத மிக நீண்ட ரயில் சேவை தடங்கலாக இது விளங்குகிறது. செப்டம்பர் 25ஆம் தேதி தொடங்கிய அந்த பிரச்சினை 4 நிலையங்களை உட்படுத்தியுள்ளது. 12 வயது மாணவர்களுக்கான அரசாங்க பொதுத் தேர்வுகள் தொடங்கியுள்ள இந்நேரத்தில் ரயில் சேவையில் தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக ரயில் பயணிகளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்ட சிங்கப்பூர் போக்குவரத்து அமைச்சர் சி ஹோங் தான் இது ஒரு சவாலான பணி என்பதை ஒப்புக்கொண்டார்.
பழுதடைந்த தண்டவாளத்தை பழுது பார்க்கும் பணியில் பொறியியலாளர்களும் தொழில்நுட்ப பணியாளர்களும் 40 மணி நேரங்களாக ஈடுபட்டுள்ளனர். செப்டம்பர் 30க்குள்ள சேவையை முழுமையாக வழக்கத்திற்கு கொண்டு வர ரயில் சேவை நிறுவனமான SMRT உறுதியளித்துள்ளது. சிங்கப்பூரின் 6 மில்லியன் மக்களில் பெரும்பாலோருக்கு வேலைக்கு செல்வதற்கும் பள்ளி செல்வதற்கும் விரைவான மற்றும் மலிவான போக்குவரத்து முறையாக உள்ளூர் ரயில் சேவை விளங்குகிறது. சீனாவில் தனது மேலாளருக்கு காலை பசியாறை வாங்கித்தர மறுத்ததால் பெண் ஊழியர் வேலையிலிருந்தே நீக்கப்பட்ட சம்பவம் பெரும் கண்டனத்தை பெற்றிருக்கிறது. கல்வி நிறுவனம் ஒன்றில் புதிதாக வேலைக்கு சேர்ந்த லாவ் எனும் அந்த பெண்ணிடம் அவரின் மேலாளரான பெண்மணி தினமும் காலையில் அமெரிக்கானோ பானத்தையும் முட்டையையும் வாங்கி வருமாறு பணித்துள்ளார். அதோடு தண்ணீர் பாட்டிலையும் எடுத்து வர வேண்டுமா. இப்படி போய்க் கொண்டிருந்ததால் உள்ளுக்குள்ளேயே புழுங்கிக் கொண்டிருந்த லாவ் ஒரு கட்டத்தில் அலுவலக பணியாளர்களுக்கான குழுவில் அதிருப்தியை கொட்டிவிட்டார். இதனால் அலுவலக குழு நிர்வாகியால் கண்டிக்கப்பட்டவர் சில நாட்களிலேயே வேலையிலிருந்தும் நீக்கப்பட்டார். அதற்கு இழப்பீடும் கிடையாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனக்கு நேர்ந்த அநியாயத்தை சமூக ஊடகத்தில் லாவ் அம்பலப்படுத்த அச்சம்பவம் வைரலாகி கடும் விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. இதையடுத்து அதிகார துஷ்பிரயோக குற்றத்திற்காக அந்நிறுவனம் உடனடியாக லாவின் மேலாளரை பணிநீக்கம் செய்து லாவை மீண்டும் வேலையில் சேர்த்துக் கொண்டுள்ளது. எனினும் அந்த குறுகிய கால வேலை நீக்கத்திற்கு அவருக்கு இழப்பீடு வழங்கப்படுமா என்பது தெரியவில்லை.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.